ஹாய். ஹாய், ஷாப்பிங் கிளம்பிட்டோம். ஷாப்பிங். வழக்கமாக நம்ம வர்ற இடத்துக்கு வந்தாச்சு. கவர் ஆக முடியல. விஷால் மார்ட். ஹாய். மகா ஹாய் சொல்கிறான்.
என் ஒய்ஃப் வந்து இது பார்த்துட்டு இருக்கேன்.
என்னது?
என்ன?
இங்கே இருக்கு. இதில் 100 ரூவா, 400 ரூவாயா? எவ்வளோப்பா?
ஆமாம், 100 ரூவா, 400 ரூவா. நான் போட்டுருக்கேன் 699 ரூபா.
வாங்க, நாங்களும் இருக்கோம். 100 ரூவாய்க்கு தரோம், வந்து எடுத்துகிட்டு போங்க.
ஆமாம்.
ஆ, யாருக்கு பார்க்குற? எனக்கா?
உனக்கு பார்க்குறேன்.
அச்சோ, அவ்வளோ நல்லவனா நீ?
ஏண்டி?
பார்க்க மட்டும்தான் செய்வார் என் வீட்டுக்கார்.
100 ரூபா.
எவ்வளவு?
199 ரூபா.
பேண்ட்டோடையா? ஒரு டாப்ஸ் மட்டுமா?
காசு மட்டும். சட்டை இது பண்ணு.
799.
இங்கே வாங்குறதுக்குலாம் ஆரம்பிச்சோம்.
பார்த்துட்டு பார்த்துட்டு மட்டும் அப்படியே கிளம்பிக்கலாம்.
ஆமாம்.
நின்று வேணா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வந்து அள்ளிட்டு போங்க.
என்னங்க, என்ன பண்ணுறீங்க?
நைட் பேண்ட் பார்க்குறோம். எவ்வளோ தங்கம்?
109 ரூபா.
109 ரூபா.
சார், நம்மளே ஓகே, யூஸ் பண்ண ஒரு 4 மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறலாமே.
ரெண்டு கலர். போதும் போதும். 100 ரூபாய்க்கு எடுத்தா 2 மாதம் யூஸ் பண்ணிக்கலாம். இது 299 ரூபாய். சரி விடு. தன்வி, ஹாய்.
என்னம்மா?
என்னமோ திருப்பி ஹாய் சொல்கிற. நல்லா இழுத்து விடுங்க.
லிஃப்ட் அமுக்குனா உங்களை.
லிஃப்ட் அமுக்குனே. இந்த மேலான போட்டிருக்கேன். என்ன லிஃப்ட்டுக்காக தன்வி லிஃப்டில் கிளம்பியாச்சு.
தன்வி.
ஜம்முன்னு உட்காந்தாச்சு தன்வி. க்ராசரி ஐட்டம் வந்தாச்சு. ஹாய்.
ஹாய்.
ஹாய். நல்லாக்கா? நல்லாக்கா? அப்பா கூட. ஆ, கீழே வந்துருவேன்.
मैम, इसका रेट क्या था?
आधा किलो है, आधा किलो का हमारे पास काजू है, आधा किलो 4।
Okay, thank you. போலாமா?
ம், வா.
700 ரூபாய்க்கு இருக்கான் கிலோ.
கீழே அன்னைக்கு எடுத்துட்டு பார்த்து வச்சுட்டு வந்தேல.
700 ரூபாய்க்கு இருக்கான் அது. हाँ
ஹேய்.
सर, उस बॉक्स के अंदर था, जो एक बॉक्स था उसका अंदर था, वो था मल्टीमीटर वगैरह था।
அங்க ஒரு ஃபோன் இருந்துச்சு, டெம்பர் கிளாஸ் மாற்றி கொடுத்தங்க.
Madam side.
Shopping முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. என் வீட்டுக்காரர் நான் கேட்கறதுக்கு முன்னாடியே நாளைக்கு வந்து பானிபூரி சாப்பிடலாம்னு சொல்லிட்டாங்க. கோவத்தில் போகிறேன்,
கோவத்தில் இருக்கமா?
கோவத்தில் போகிறேன் சொன்னதுனால.
வேலைக்கு போகணுமா?
அவர் வேலைக்கு போகணுமா? நம்ம வர்றதே என்னைக்கோ ஒரு நாள் தான் வாரத்தில் வெளியில் வர்றது. அதுவும் சாப்பிடலான்னு பிளான் பண்ணி தான் வருவோம். ஆனால் முன்னக்கூடியே பிளாக் பண்ணிட்டாரு. எனக்கு டைம் ஆயிடுச்சு. பார்ப்போம் நாளைக்கு சண்டே என்னன்னு பார்ப்போம். பாய். பனி விழுக ஆரம்பிச்சிருச்சு. ம். ஹாய், வீட்டுக்கும் வந்தாச்சு. பாப்பாவை தூங்க வச்சாச்சு. வீடை க்ளோஸ் பண்ணாமல் போயிட்டேன். எப்படி பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்களேன், அலங்கோலப்படுத்தி வச்சுருக்காங்க. தண்ணியெல்லாம் கீழே சிந்தி மிதித்து அப்படி போட்டு வச்சுருக்காங்க. ஐயோ, நான் என்ன இதெல்லாம் க்ளீன் பண்ணி வேலையெல்லாம் முடிக்கணும். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன சாமான் வாங்கிட்டு வந்ததை பார்த்துருவோம். ஓகேவா? ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு வீட்டை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு வழியாக வீடை க்ளீன் பண்ணியாச்சு. பில்லு அங்கே என்னென்ன வாங்கினோம் பார்த்துருவோம். எப்பயுமே நாங்கள் அந்த மாலுக்கு போனால் மேக்ஸிமம் துவரம்பருப்பு வாங்குறதுக்காகவே அங்கே போவோம். ஏன்னா வந்து வெளியில் விட இங்கே 30 ரூபா கம்மி, 20 ரூபா கம்மின்னு நினைக்கிறேன். அதனால் துவரம்பருப்புக்காகவே மாலுக்கு போயிட்டு அப்படி ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடுறது. அடுத்து பாதாம் ஒரு கிலோ 800 ருபீஸ் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஐட்டம் பவுல். அது என்னடா பாசிப்பருப்பை காணாமேன்னு பார்த்தேன். அரை கிலோ பாசிப்பருப்பு பவுல், 3 பவுல்ஸ் இருக்கிற மாதிரி 3 பவுல் வந்து 99 ரூபா. அதுக்கு மேட்சாக அதே கலரில் வந்து மூடி பார்த்தேன், பட் அந்த கலரில் கிடைக்கல. அதனால் வந்து இந்த ப்ரௌன் கலரில் எடுத்தாச்சு. ஒன்று 20 ரூபா. டக்குன்னு சின்ன சின்ன குழம்பு, மிஞ்சி போன மாவு, இட்லி மாவெல்லாம் கொஞ்சம் ஊற்றி வைக்க சின்ன பாத்திரம் இல்லை, எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. அதனால் இந்த சின்ன பாத்திரம் இந்த பவுல் செட்டாக கொஞ்சம் மூடி நம்ம வச்சுக்கலாம்ல, அந்த மாதிரி. இது வந்து பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் இதை எடுத்தேன். இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 65 ரூபா. இந்த பவுலு 65 ரூபா. இதுக்கு மூடி எடுத்தால் 99 ரூபாயா. வேணாம் பாய் சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு எப்போ போனாலும் நம்ம துணி எடுக்க வரமாட்டோம். குழம்பு கரண்டி நான் வாங்கிட்டு ஒரு 3 தான் இருக்குது. அதனால் குழம்பு கரண்டி இல்லை அப்படின்றதுக்காக அதுவும் எடுத்தேன். இது வந்து 49 ரூபா ஒரு இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கீழே எல்லாம் விழுந்துருச்சு. வாங்க என்னென்ன வாங்கணும்னு பார்ப்போம். சின்ன பையனுக்கு உள்ளே போடுற பனியனு 2 வந்து 79 ரூபா, 89 ரூபா செட்டு ஜோடி. அப்புறம் இன்னர்வியர். என்னடாப்பா இன்னர்வியர்லாம் காமிக்க தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. பெரிய பையனுக்கு எடுத்தோம். நார்மல் டவுசர் மாதிரி தான் போடுவாங்க, இனிமேல் கட் ஜட்டி போட்டு பழகலாம் அப்படின்றக்காக எடுத்தோம். ஒன்று வந்து 49 ரூபா. அடுத்து சின்ன பையனுக்கு 2 பீஸ் வந்து 79 ரூபா. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டு கடைக்குட்டிக்கு எத்தனை பேண்ட் எடுத்தோம்னா 3 பேண்ட் எடுத்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாம் கீழே டும்மு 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 டும்முன்னு விழுகுது. பாப்பாவுக்கு மொத்தம் 2 பேண்ட்டு தானோ. இந்த 2 பேண்ட்டு ஒன்று வந்து 109, இன்னொன்று வந்து 99 ரூபா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற ட்ரெஸ், அதனால் எடுத்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு ஜீன்ஸு.
இது வந்து என்ன ரேட்னு பார்த்தீங்கன்னா 179 ரூபா. நல்லாயிருக்கு. அவங்க அப்பா இப்போயே என் மகளுக்கு ஜீன்ஸா அப்படின்னு. இதுவும் இன்னர் வியர் தான். இது செட்டு வந்து 79, 89 ரூபா, 79 ரூபா. ஆல்ரெடி காமிச்சது வச்சுட்டேனா? ஐயோ சாரி, இது அப்போ தான் காமிச்சதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு நைட் பேண்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு எடுத்தோம். நெக்ஸ்ட்டு எங்கள் வீட்டு பெரிய பையனுக்கு இன்னர் ஒயிட் கலரில் ஜோடி இது வந்து 89 ரூபா. ரேட்டு கம்மியாக இருக்குது, 99 ரூபா 89 ரூபான்னு சொல்லிட்டு எடுக்கிறோமே. ஆனால் மொத்த பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3000த்துக்கு 2000த்துக்கு மேலே வந்துடும். ஹேண்ட் க்ளவுஸு 49. குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றதுனால ஹேண்ட் க்ளவுஸ் இல்லாமல் போக முடியாது. சின்ன பையன் பெரிய பையன் ரெண்டு பேத்துக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இன்னருக்கு வின்டர் சீசனுக்கு வியர் பண்ணுற மாதிரி பேண்ட்டு தம்பிக்கு, பெரியவனுக்கு தர்ஷனுக்கு. 3 பேண்ட் எடுத்தோம். ஒன்று வந்து 99 ரூபா. அதான் சொல்கிறேன், ரேட் வந்து கம்மியாக இருக்குது. 99 ரூபா, 89 ரூபா, 49 ரூபான்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். ஆனால் அதுவே வந்து நம்ம சில்லண்டியாக எடுக்கிறது வந்து ரொம்ப ஹெவியாக வந்துடும். இதுவே எங்களுக்கு வந்து 2000க்கு மேலே வந்துருச்சு. இதை நம்ம வாங்கின ஷாப்பிங். இன்றைக்கி சாட்டர்டே ஷாப்பிங். டைம் கிடைக்கிறப்ப கிளம்பிடணும். ஏன்னா ஷாப்பிங்னா யாருக்கும் பிடிக்காம இருக்குமா? அதுவும் என் ஹஸ்பண்டுக்கு எனக்கும் அவருக்குமே சேமாக பிடிக்கும். பட் அவருக்கு எப்போ டைம் கிடைக்குன்னு பார்த்து மேனேஜ் பண்ணி நாங்கள் கிளம்பிடுவோம். இன்றைக்கி சாட்டர்டே மதியம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்க, அதனால் கிளம்பி போயிட்டு வந்துட்டோம். நான் சொல்ல மறந்துட்டேன், எனக்கு ஷாப்பிங் பண்ணுறது பிடிக்கும். யாருக்கும் ஷாப்பிங் பண்ணுறது பிடிக்காம இருக்குமா? நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிக்காம இருக்குமா? இல்லை இல்லை. அதுவும் மெயினாக கேர்ள்ஸுக்கு ஷாப்பிங்னா சொல்லவா வேணும். ஏன் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, குழந்தைகளை சாக்கு வச்சு அப்படியே நம்மளுக்கு ஒரு 2-3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம்ல, அதனால். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் தம்பி பெரிய பையனுக்கு சொல்லிட்டு தான் கிளம்புனேன். ஆனால் பார்த்தீங்களா, எனக்கு பாப்பாவுக்கு எல்லாத்துக்கும் பில்லை போட்டு வந்தாச்சு. பில்லை பார்த்தோன்னே அப்படின்னு முறைச்சாரு. என்ன பண்ணுறது அப்படி சொல்லியாச்சு. ஓகே, நான் கழுவணும், நைட்டுக்கு வயிற்றுக்கு கொட்டிக்கிறதுக்கு சாப்பாடு பார்க்கணும். குளிர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சொட்ரு போடாமலாம் இருக்க முடியாது. நமக்கு சொட்டரை மாட்டிக்கிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு நைட்டுக்கு கொட்டிக்கிறது, நம்ம வயிற்றுக்கு கொட்டிக்கிறதுக்கு சோறு ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு நாளைக்கு சண்டே பார்க்கலாம். டாட்டா பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.